வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு GRS உத்தரவு பிறப்பிச்சார்ல, அந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணாங்க ஹைகோர்ட்ல. இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு அந்த கேஸை விசாரிச்சாங்க. இன்னைக்கு அந்த தீர்ப்பு வெளிவந்திருக்கு. திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரும் பின்னடைவாக இந்த ஜட்ஜ்மெண்ட் மாறி இருக்கு. அந்த தீபத்தூணு சர்வேக்கல் அப்படின்னு முதல்ல ஒரு உருட்டு உருட்டுனாங்க. பிறகு அது சமணர்கள் பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் ஆலோசனை நடத்துவதற்காக அந்த தூணில் விளக்கேற்றுனாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு உருட்டு உருட்டுனாங்க. இப்படி வித்தியாசம் வித்தியாசமாக மாற்றி மாற்றி உருட்டும் போது கோர்ட்டுக்கிட்ட இருந்து செம்மையாக அடி வாங்குவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு தமிழக அரசாங்கம் அடி வாங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறதான் ஒவ்வொரு பாஜகவினர்களுடைய கருத்தாக இருக்கு. நீதி வென்றது, தர்மம் வென்றது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒவ்வொரு பாஜகவினர்களும் சோசியல் மீடியால இதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல கார்த்திகை அன்று தீபம் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னு GRS சொன்னார்ல, அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தியிருக்காங்க ஹைகோர்ட்டு. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவில் நிர்வாகம் கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றணும், அதை கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர் மேற்பார்வையிடணும், அவருடைய மேற்பார்வையில் இது நடக்கணும் அப்படின்னு முதல் உத்தரவு. திருப்பரங்குன்றத்தில் இந்த விஷயம்னால பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்பட்டது, ஹிந்து அமைப்புகள்லாம் அங்கே தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணாங்க அப்படின்னு தமிழக அரசாங்கம் வாதிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? திருப்பரங்குன்றத்தில் பொது அமைதிக்கு பிரச்சனை ஏற்பட தமிழக அரசே காரணம் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அரசியல் காரணங்களை அடிப்படையாக கொண்டு அரசாங்கம் இந்த விஷயத்துல செயல்பட்டிருக்கு. பொலிட்டிக்கல் அஜெண்டா காரணமாக தமிழக அரசாங்கம் இந்த விஷயத்துல செயல்பட்டிருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் அப்படின்னு அரசு அதிகாரிகள் தங்கள் வசதிக்காக உருவாக்கிய கற்பனையான அம்சம் இது. ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுனால, அதுவும் கோவில் நிர்வாகத்துக்கு சொந்தமான இடம் அது, அதுல தீபம் ஏத்துறதுனால சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் அப்படின்னு சொல்றது அரசு அதிகாரிகள் தங்கள் வசதிக்காக உருவாக்கிய கற்பனையான அம்சம் அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்காங்க ஹைகோர்ட்டு. அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள எந்த ஒரு மாநில அரசும் இந்த அளவிற்கு கீழ்நிலைக்கு செல்லக்கூடாது அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள எந்த ஒரு மாநில அரசும் இந்த அளவிற்கு கீழ்நிலைக்கு செல்லக்கூடாது அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு. மொத்தம் 170 பக்கம் கொண்ட தீர்ப்பு. இதில் ஒரு சிலதை தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் என்னென்ன அடி வாங்கியிருக்காங்களோ அப்படின்னு சொல்லி பாஜகவினர்கள் ஷேர் பண்றாங்க. இந்த தீர்ப்புல இருந்து ரெண்டு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்றாங்க கோர்ட்டு. ஒன்று, கார்த்திகை அன்னைக்கு தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா மக்கள்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்க, இப்ப தீபம் ஏற்றக்கூடிய இடம் மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடம், மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒருமித்த கருத்தா இருக்கு.
அதனால கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க? தீபத்தூண்ல தான் தீபம் ஏற்றப்படணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த கேஸ் நடக்கும்போது வக்ஃபு வாரியம் என்ன தெரியுமா வாதாடினாங்க? தீபத்தூண் இருக்கிற இடம் தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு வாதிட்டாங்க. அதை கம்ப்ளீட்டா நிராகரிச்சிருக்காங்க ஹைகோர்ட்டு. தீபத்தூண் இருக்கிற இடம் கோவில் நிர்வாகத்துக்கு சொந்தமானது, கோவிலுக்கு சொந்தமானது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. நீதிபதி GR சுவாமிநாதனுடைய தீர்ப்பை நீதி அரசர்கள் ஜெயச்சந்திரன் மற்றும் ராமச்சந்திரன் அடங்கிய அமர்வு உறுதிப்படுத்தியிருக்காங்க. தமிழக அரசாங்கத்துடைய மேல்முறையீடு மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து அந்த தீபத்தூண் இருக்கிற இடம் கோவில் நிர்வாகத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிறது மற்றொரு முறை கன்ஃபார்ம் ஆயிருக்கு. தமிழக அரசாங்கம் இந்த தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணாலும் பண்ணுவாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட்டை உறுதிப்படுத்துவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. இப்போ ஒட்டுமொத்த பாஜக தலைவர்களும் இதை செலிப்ரேட் பண்ணிக்கிருக்காங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டை. டெல்லியிலிருந்து அண்ணாமலை கொண்டாட்ட மனநிலையில இந்த தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.